இன்னொரு ஆழ்மனதனுடைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், திரும்ப ஞாபகப்படுத்திக்கலாம். இந்த ஆழ்மனம் என்பது ஒரு விஷயத்தை வந்து ஆர்கியூ பண்ணாது, அதை வந்து அப்படியே ரெக்கார்டாக உள்ளுக்குள்ளே வாங்கி வச்சுக்கும். சரி, இந்த ரெக்கார்டு வந்து எப்படி கிரியேட் பண்ணுதுன்னா, நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதை நீங்களாகவே ரீப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். திரும்ப உங்களுடைய ஆழ்மன பதிவுகளை மாற்றிக்கொள்ள முடியும். எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பார்ப்பதாலேயோ கேட்பதாலேயோ அல்லது சொல்லிக்கொள்வதனாலேயோ உங்களுடைய மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் உங்களுடைய மைண்ட் அப்படி தான் ப்ரோக்ராம் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் இதை கேட்டுட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இதன் மூலமாக உங்களுடைய மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். ஸோ ஒரு எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு கல்வி அடிப்படையில் உங்களுடைய மைண்டை வேற ஒரு விதமாக நீங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்காகவும் தான் நம்ம இந்த மாதிரியான பதிவுகளை கொடுப்பது அல்லது நீங்கள் இந்த மாதிரியான பதிவுகளை கேட்பதற்கான ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயங்கள், இந்த ஒரு அறிவாக நீங்கள் இந்த விஷயங்களை வந்து ஒரு லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம், கற்றுக்கொண்டதுக்கு பிறகு உங்களுடைய சிந்திக்கும் திறன் அல்லது உங்களுடைய சிந்தனையில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் ஏற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா, ஒரு அறிவு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிந்திக்கிற, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கும் போது அந்த அறிவு சார்ந்த ஒரு விஷயம் வந்து அது கூட ஏடாகி உங்களுடைய சிந்தனையை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அப்போ நம்ம சிந்தனையினுடைய அளவு எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி ஆழ்மனதனுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் பழக்க வழக்கங்கள். இந்த பழக்க வழக்கங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னா, மனிதன் அவனுடைய பழக்க வழக்கங்களுடைய அடிப்படையில் தான் அவன் இயங்கிக் கொண்டிருக்கிறான், அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களால் ஒரு ஆல்ரெடி ஹேபிட் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அது நல்ல ஹேபிட்டோ கெட்ட ஹேபிட்டோ அதெல்லாம் இருக்கட்டும், அந்த ஹேபிட்டோட அடிப்படையில் தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. இதுதான் இந்த விஷயம் போயிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, புதுசாக ஒரு சரியான ஒரு பழக்கத்தை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. ஏன் சில புதிதான ஒரு பழக்க வழக்கங்களை ஹேபிட்டை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது, இல்லை ஏன் வந்து வர்றதில்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஹேபிட் அப்படிங்கிறத வந்து இயல்பாக ஒரு தடவை பண்ணியிருப்பீங்க, திரும்ப திரும்ப பண்ணியிருப்பீங்க. இதை நான் பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற, இப்போ நம்ம எப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு ஹேபிட்டை வந்து உருவாக்குறதுக்கு கான்சியஸாக நம்ம செயல்பட்டு செயல்பட்டு பண்ணுவோமோ அந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்க மாட்டோம், இயல்பாக நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே நம்ம கான்சியஸோட நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது அதோட ஒரு ரிசல்ட் இருக்கிறத நினச்சி தான் காலையில் இத்தனை மணி எந்திரிச்சு இந்தந்த விஷயங்கள் பண்ணுனா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்ல ஒருத்தர் சொல்லிட்டாரு, அதனால நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம், இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கான்ஷியஸாக நான் வந்து திங்க் பண்ணுறோம். அப்போ நான் திங்க் பண்ணும்போதே வந்து எனக்கு வந்து அந்த பலன் அப்படிங்கிறது, அதோட பெனிஃபிட் அப்படிங்கிறது என் கண்ணு முன்னாடி வந்து போகுது, என்னை மோட்டிவேட் பண்ணுது. ஆனால் நான் முயற்சி பண்ணுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அதை பண்ண முடியறதில்ல. அப்போ எனக்கு அந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கல, எனக்கு அந்த பலன் கிடைக்கல அப்படின்னு எனக்கு ஒரு விரக்தி ஏற்படும் போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் அதை விட்டுறேன். இதுதான் நம்ம நிறையா பழக்க வழக்கங்கள் வந்து சரியாக ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்பர் 1 ரீசன். நம்ம ஒன்று ஒரு ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இயல்பாக ஒரு பழக்க வழக்கத்தை உருவாக்கி இருக்கலாம். அந்த பழக்க வழக்கத்தை நீங்கள் வந்து ஃபார்ம் பண்ணும்போது அந்த பழக்கத்தில், அதாவது அந்த ப்ராக்டிஸில் மட்டும் டெய்லியும் இத்தனை இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் நீங்கள் கவனம் செலுத்தியிருப்பீங்களே தவிர, இதனால என்ன நன்மை கிடைக்குது, அந்த நன்மை கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த நன்மை கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் திங்க் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போது ஒரு நல்ல பழக்கத்தை வந்து சொல்லும்போது அதோட பலன் வருது, அதை அனுபவிக்கணும்னு தோணுது, ஒரு ஆசை வருது, ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு விரக்தி வரும்போது, அதாவது தவறுவது அப்படிங்கிறது வந்து மனிதனுடைய இயல்பு தான். அப்போது அதை வரும்போது ஒரு ஹேபிட்டை நீங்கள் தொடர்ந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா, சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெக்கார்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் அதை கொண்டு போகணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நாள் ரெண்டு நாள் அல்லது எவ்வளோ மிஸ் பண்ணிட்டாலும் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்கள், திரும்ப கொண்டு போக உங்களுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறத வந்து அந்த பயிற்சியில், அதாவது அந்த விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறதுல மட்டுமே குறியாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு பழக்கத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கிட முடியும். ஒரு சரியான பழக்க வழக்கத்தை உருவாக்கிட்டா அது உங்களுடைய வாழ்க்கையை சரியானதாக மாற்றிவிடும். இப்போ கான்ஷியஸ் திங்கிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்து வருவோம். ஸோ அது என்னது கான்ஷியஸ் திங்கிங்? திங்கிங் அப்படிங்கிறதுக்கும் சிந்தனை என்பதுக்கும் விழிப்புணர்வோடு கூடிய சிந்தனை என்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடும் வித்தியாசமும் இருக்கிறது. சிந்தனை அப்படிங்கிறது இப்போ நீங்கள் இதுவரைக்கும் ஒரு 18 நிமிஷம் அந்த ஆடியோ வந்து கேட்டிருக்கிறீங்க. இந்த 18 நிமிஷத்தில் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய மைண்டு ஏதோ தாவி ஏதோ ஒரு விஷயத்த வந்து திங்க் பண்ணிட்டு இருந்திருக்கும். ஒரு எண்ணம் வந்திருக்கும். அந்த எண்ணத்தை பிடிச்சி வச்சு உங்களுக்கே தெரியாமல் அதை வச்சு ஒரு எண்ணத்தை பிடிச்சி அப்படியே நீங்கள் என்னென்னமோ டெவலப் பண்ணி கொண்டு போயிருப்பீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அதுக்கு பேர் வந்து திங்கிங் அப்படிங்கிறது. இது எல்லாத்துக்குள்ளேயும் இயல்பாக ஒரு மனிதனுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் மைண்டில். இப்போது கான்சியஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இதை நீங்கள் வந்து பயிற்சியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அஃபர்மேஷன் சொல்கிறீங்க.
நிறையா பேருடைய அஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திங்கிங் மாதிரி போயிடுது. அஃபர்மேஷன் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு லிஸ்ட் இருக்குது, ஒரு 25 அஃபர்மேஷன் இருக்குது, ஒரு 50 அஃபர்மேஷன் இருக்குது. அதை அப்படியே படிக்கிறது, மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே படிக்கிறது அல்லது அப்படியே சொல்கிறது. அதோட கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வு என்பது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் ஆகுது. இந்த இடத்துல அந்த கான்சியஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ரெண்டு அர்த்தங்களையுமே நான் சேர்த்து இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அப்போ தான் இதனுடைய கருத்து அப்படிங்கிறது ஆழமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. கான்சியஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அறிவு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அறிவு அப்படின்னா அதை பற்றி நம்ம தெரிஞ்சு அதை பற்றி நம்ம உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையும் அந்த இடத்துல இருக்குது. அதே சமயம் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு பண்ணுறது வந்து கான்சியஸ்னஸ் அப்படிங்கிற விழிப்புணர்வு. இந்த ரெண்டுமே இருக்கணும். நீங்கள் ஒரு அஃபர்மேஷனை சொல்லும்போது அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை குறித்து சிந்திக்கும் போது அது வந்து ஆக்கப்பூர்வமானதாக இருக்கணும். முதல் விஷயம் ஆக்கப்பூர்வமானதாக அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு சர்டைன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம நிறையா பேருடைய கவனம் அதுக்குள்ளே மட்டும்தான் போகும். ஆனால் அதை தாண்டி சொல்யூஷனுக்கு உங்களுடைய மைண்டு வந்து இதிலிருந்து எப்படி நான் வெளியே வர்றது, இதுக்கு நான் என்ன பண்ணணும், நான் என்னென்ன ஸ்டெப்ஸை வந்து எடுக்கணும், இப்போது இதோட சுச்சுவேஷன் என்ன மாதிரி இருக்குது, என்ன பண்ணுனா இதுலேருந்து நான் வெளியே வரலாம், இப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள உங்களுடைய மனதை ஆக்கப்பூர்வமானதாக தூண்டிவிடக்கூடிய அளவில் இருக்கக்கூடியது தான் இந்த விஷயங்கள். அப்போது முதல்ல நான் வந்து ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நான் சிந்திக்க போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருக்கணும். அதை குறித்து சிந்திக்கணும். அந்த சிந்தனை போய் கொண்டு இருக்கும் போதே நான் இந்தந்த விஷயங்கள் தான் மையமாக வச்சு நான் சிந்திக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் சிந்திக்கணும். அப்போ தெரிஞ்சு ஒரு சிந்தனையை ஏற்படுத்துவது கான்சியஸ் திங்கிங் அப்படிங்கிறது. அஃபர்மேஷன், விசுவலைசேஷன் அல்லது எனி law of attraction எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இதே கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறதும் கூடவே வரணும். இங்கே தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. அது இயல்பாக போகிற போக்கில் விடுறதை தாண்டி நான் ஒரு அஃபர்மேஷனை சொல்கிறேன் அப்படின்னா அந்த அஃபர்மேஷனை நன்கு இப்போ நான் இந்த அஃபர்மேஷனை சொல்கிறேன், இந்த அஃபர்மேஷனை நான் சொல்லும்போது இது என்னுடைய மனதில் பதிவாகுது. இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் இது அத்தனை விஷயங்களையும் மனசுக்குள்ளே சொல்லிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது அத்தனையும் ஒரு நொடி பொழுதுக்குள்ள, ஒரு நொடிக்குள்ள கான்சியஸில் நிறுத்தி அந்த விஷயத்த சொல்லணும். இது ஏதோ ஒரு பெரிய வேலை போல் இருக்குவே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தோணலாம். இல்லை, இது ஒரு பெரிய விஷயமெல்லாம் வந்து கிடையாது. ஜஸ்ட்டு மைண்டில் இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் அஃபர்மேஷனை சொல்கிறதுக்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அல்லது எந்த ஒரு திங்கிங் ப்ராசஸை, சிந்தனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அல்லது ஏதாவது ஒரு சொல்யூஷனுக்காக உங்களுடைய மைண்டை வந்து ஏற்படுத்துவதுக்கு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு நிமிடம் உங்களுடைய மனதை பக்குவப்படுத்துங்கள். நான் இப்போ இதை பண்ண போகிறேன், இதை பண்ணினா இது நடக்கும், இதனுடைய விளைவு இதுவாக இருக்கும், இது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்கள் மைண்டில் சொல்லிக்கிட்டு அல்லது நினச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தி செய்யுங்க. இதுதான் வந்து கான்சியஸ் திங்கிங் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ். ஸோ அந்த கான்சியஸ் திங்கிங் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து சார்ல்ஸ் ஆஃப் ஹேனல் வந்து சொல்லியிருப்பார். நான் இந்த இடத்துல அதே கான்சியஸ் திங்கிங் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அஃபர்மேஷன் அல்லது மற்ற பிரபஞ்ச விதிகள், ஈர்ப்பு விதிகளுடைய பயிற்சிகளுக்கு வந்து அடிப்படையானதாக இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுதான் வந்து செகண்ட் சாப்டருடைய ஒரு சம்மரி அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம பார்த்துட்டு இருந்தோம். டைம் அதிகமாக போயிட்டுருக்கிறபடினால, ஏன்னா இந்த ஒரு விஷயம் அப்படியே கண்டினியூ ஆச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு சாப்டர் வந்து முடியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 2-3 வாரத்துக்கு மேலே எடுக்குது. ஸோ இந்த நிலைமை நீடிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக 1.5 வருஷம் ஆயிரும் இது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு, இந்த ஒரு புக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. அதில் அந்த அளவுக்கு கருத்துக்களும் இருக்குது. ஸோ அதனால தான் இதை ஒரு சம்மரி வடிவிலையோ அல்லது இந்த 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 சாப்டரில் என்ன கருத்துகள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற முக்கியமான கருத்துகளுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கீழே நிச்சயமாக தெரியப்படுத்துங்க. ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பதிவிடும்போது அது உங்களுக்கான ஒரு பயிற்சியாகவும் அமையுது. நீங்கள் திரும்ப ஒரு ரீகேப் மாதிரி ஒரு சம்மப் பண்ணிக்கிறீங்க. ரெண்டாவது, மற்றவங்களுக்கும் உங்களுடைய ஸ்டைலில் அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இன்னொரு ஒரு உதவியாக கூட ஒரு க்ரியேட்டிவான மெத்தடில் நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு கூட இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். அதே சமயம் இந்த வீடியோ சீரீஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே வந்து பதிவிடுங்க. தொடர்ந்து இந்த வீடியோ சீரீஸ் வந்து பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நீங்களும் ஈர்ப்பு விதி அப்படிங்கிற இந்த கான்செப்டில் ஒரு மாஸ்டர் ஆக முடியும். Thanks for வாட்சிங்.